Welcome to Jarajit Nethra Baby Names channel.
அபிசித்தர் வலிமை மிக்கவன். நியூமராலஜி எண் 6. அபிர்விதன் அசைக்க முடியாதவன். நியூமராலஜி எண் 2. ஆதித்தன் சூரியன் போன்றவன். நியூமராலஜி எண் 9. இருவன் கடல்களின் அரசன். நியூமராலஜி எண் 3. இருசன் பிரகாசமானவன். நியூமராலஜி எண் 5. இளந்திரையன் இளம் சந்திரன் போன்றவன். நியூமராலஜி எண் 4. கவிநிலவன் சந்திரனின் கவிஞர். நியூமராலஜி எண் 5. சர்வேஷ் அனைவருக்கும் இறைவன். நியூமராலஜி எண் 7. சாந்துலன் சமச்சீரானவன். நியூமராலஜி எண் 6. சாரங்கன் விஷ்ணு பகவான் போன்றவன். நியூமராலஜி எண் 3. சிந்தான் சிந்தனை மிக்கவன். நியூமராலஜி எண் 6. சிவசேரன் சந்திரன் போன்றவன். நியூமராலஜி எண் 5. சுகேந்தர் அழகான ராஜா போன்றவன். நியூமராலஜி எண் 1. செந்தூரன் தலைவர் போன்றவர். நியூமராலஜி எண் 9. சருசன் சிவபெருமான் போன்றவன். நியூமராலஜி எண் 5. சர்சன் தெய்வீகமானவன். நியூமராலஜி எண் 8. திரன் துணிச்சலானவன். நியூமராலஜி எண் 9. திலகன் பெருமை மிக்கவன். நியூமராலஜி எண் 5. தேனியான் இனிமையானவன். நியூமராலஜி எண் 1. நிதிஷ்பாலன் வலிமை மிக்க இறைவன். நியூமராலஜி எண் 4. நீலாயுதன் சக்தி வாய்ந்தவன். நியூமராலஜி எண் 5. பரத் புத்திசாலி போன்றவன். நியூமராலஜி எண் 7. பாரணி இளவரசன் போன்றவன். நியூமராலஜி எண் 2. பாரிதி சூரியனைப் போல் பிரகாசமானவன். நியூமராலஜி எண் 4. பிருதுவன் பூமிக்குரியவன். நியூமராலஜி எண் 2. புவன் பூமி போன்றவன். நியூமராலஜி எண் 7. மகிந்தன் நிலா போன்றவன். நியூமராலஜி எண் 6.
மயூரன் மகிழ் போன்றவன். நியூமராலஜி எண் 2. மனிஷ் மனதின் கடவுள். நியூமராலஜி எண் 1. முகிலன் மேகம் போன்றவன். நியூமராலஜி எண் 5. யுவிதன் இளமையானவன். நியூமராலஜி எண் 2. ராஜித் சுதந்திர மனப்பான்மை கொண்டவன். நியூமராலஜி எண் 1. லீனாதன் பணிவு உள்ளவன். நியூமராலஜி எண் 7. வர்ஷன் மலை போன்றவன். நியூமராலஜி எண் 6. விதுரன் புத்திசாலி போன்றவன். நியூமராலஜி எண் 3. விஷ்ருத் புகழ்மிக்கவன். நியூமராலஜி எண் 4. ஜீவனன் உயிர் கொடுப்பவர். நியூமராலஜி எண் 2. ஜேஷ் வெற்றி பெற்றவன். நியூமராலஜி எண் 5. கரிதாஸ் பசுமையானவன். நியூமராலஜி எண் 4. கிருத்தி இதயத்தின் இறைவன். நியூமராலஜி எண் 8.
Thank you for watching this video. Please like, share and subscribe.